Welcome to my channel online astro Karur T V. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி.
ஒரு சாரல் மம்ல அந்த மேகம் கருத்து லேசாக அப்படி ஒரு சாரல் வரும், அப்புறம் தான் இடி இடித்து மின்னல் அடித்து மழை பெய்யும். அதுபோல் தேவராஜன் ஐயா வந்து ஒரு சில வார்த்தைகள் பேசுகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். குழந்தை பாக்கியம் அஞ்சில் சனி ராகு கேது தனித்த குரு இருந்தால் குழந்தை தடை. அஞ்சில் செவ்வாய் கேது செவ்வாய் ராகு இருந்தால் தடை. ஆண் ஜாதகத்தில் மூணாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் கெடக்கூடாது. சுக்கிரன் உத்தர நட்சத்திரத்தில் இருந்தால் பலகீனம் அடையும். அது அதற்கு காலை ஒரு மணி நேரம் நாற்பத்தெட்டு நாள் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். கதிர்வீச்சு சூரியன் கதிர்வீச்சு பட்டால் குழந்தை தரிக்கும். சுக்கிரன் மூணாம் அதிபதி ஆகி அது கேது சாரம் வாங்கினால் குழ குழந்தை பிறக்க லேட்டாகும். கன்னி கன்னி பெண்ணுடைய சாபம், கர்ப்பிணி பெண்ணுடைய சாபம் இருக்கும். இதற்கு வெள்ளிக்கிழமை விநாயகருக்கு விநாயகர் கோயில் பிராமணர் அர்ச்சனை பண்ணக்கூடிய கோயிலாக இருக்க வேண்டும். அதில் ஏழு இது அருகம்புல் மாலை சாற்றி ஏழு நெய் தீபம் ஏற்றி இருபது சுற்று சுற்றினால் குழந்தை தரிக்கும். அஞ்சில் பாவகிரகம் இருந்தால் குழந்தை பிறப்பது கடினம். அது புத்திர தோஷம். திருமணம் திருமண பொருத்தம் செவ்வாய் செவ்வாய் சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். ரெண்டாம் அதிபதியும் நல்ல நிலைமையில் இருக்க வேணும். ரெண்டாம் அதிபதி கண்டாந்தர நட்சத்திரம் ஏறக்கூடாது. கண்டாந்தர நட்சத்திரம்ங்கிறது அஸ்வினி மகம் மூலம் ஒன்றாம் பாதமும் புதனுடைய நட்சத்திரம் நாலாம் பாதமும் கண்டாந்தர நட்சத்திரம் ஏறக்கூடாது. குரு சுக்கிரன் ஆறாட்டாக இருக்கக்கூடாது. ஆறாட்டாக இருந்தால் அமைஞ்சால் அவர் குடும்பத்தில் திருமணம் நிச்சயப்பட்டு அவமானம் பெற்றிருக்க வேண்டும். சுக்கிரன் சந்திரன் ஆறாட்டாக இருந்தால் மாமியார் மருமகள் பிரச்சனை. ஆண் ஜாதகத்தில் குரு கெட்டு கெட்டிருந்தால் மைத்துனர் பாதிக்க பாதிப்பு உண்டாகும். குரு நீசமாவது மறைவது, குருவை சனி பார்ப்பது குரு கெட்டது. இத்துடன்.
இப்போ ஐயா வந்து நிறையா டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன டிப்ஸுன்னா, அஞ்சாம் இடத்துல வந்து சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவங்கெல்லாம் இருந்தால் குழந்தை பாக்கியம் லேட்டுன்னு சொன்னார். அதுக்கு காரணம் சொல்கிறேன். இப்போ அஞ்சாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால், கேது ராகு எந்த கிளாக் வைஸில் வந்து பயணம் பண்ணுறாங்க?
அப்போ வந்து அஞ்சாம் பாவம் எங்கே போகுது? அந்த பாவத்துக்கு பன்னெண்டு மறைவிடம் போகுது. ஆகையினால தான் ராகு கேது ஐந்தாம் இடத்துல இருந்தால் புத்திர தோஷம்னு சொன்னாங்க. சரியா? சனி காலபுருஷனுக்கு பாதகாதிபதி. அவர் எங்கே உக்காராரோ அந்த இடத்துக்கு பாதகம் தான் பண்ணுவார். ரிஷபத்தில் வந்து யாருக்கு சனி இருக்குதோ மகாலட்சுமி திண்டுக்கலுக்கு போயிடுவாங்க. அப்படின்னா என்ன? பொருளாதாரம் பாதிக்கப்படும். செவ்வாய் காலபுருஷனுக்கு எட்டுக்குரியவர். அவர் அங்கே போய் நின்னா ரோடு வந்து அங்கே வந்து நின்று போச்சு, எங்கே போய் குழந்தை கிடைக்க போகுது? இதெல்லாம் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறேன். குஜாதி ஐவர் என்று சொன்னால் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது. இத்துடன் இன்னொன்று புதுசாக ஒன்று சொன்னார். சுக்கிரன் உத்தர நட்சத்திரத்தில் இருந்தாலும் சொன்னார். உத்தரத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலில் இருந்தாலும் அதே பலன் தான். உத்திராடத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலில் இருந்தாலும் அதே பலன் தான். கிருத்திகை ஒன்று ரெண்டு மூணு நாலில் இருந்தாலும் அதே பலன் தான். சுக்கிரனுங்கிறது விந்தில் இருக்கக்கூடிய உயிரணுக்கள். அதை வந்து சூரியனுடைய உஷ்ணம் தாங்காமல் அது அழிஞ்சிரும். ஒன்று ரெண்டு உயிர் இருந்தால் பிடிச்சிக்கும். அதான் குரோமோசோமுகள், சென்ட்ரோசோமுகள், மைக் என்ன சாரி மைக்ரோபைலேரியா, சென்ட்ரோசோம், குரோ குரோமோசோமு, புரோட்டோசோவா, போரிபெரா அப்படின்னு சொல்லி அந்த பயாலஜியில் இதெல்லாம் வருது. அப்போ ஒரே ஒரு உயிரணுக்கள் மட்டும் உள்ளார போனால் குழந்தை வந்து உருவாயிடும். அதனால் கோடிக்கணக்கான அணுக்கள் உள்ளார போகணுங்கிறது கிடையாது. ஒன்று மட்டும் இருந்தால் போதும், குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். இப்போ வந்து அந்த இது சுக்கிரன் வந்து ஒரு நட்சத்திரத்துக்கு அவர் சொன்னார், மூணு நட்சத்திரத்துக்கு இந்த பாயிண்ட் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஐயா சொன்னது சரிதானா? ரைட், ஓகே, நன்றி. வாங்க, நல்லா இங்கே வந்து நில்லுங்க.
நெய்க்குப்பம் தேவராஜன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.
ஒரு கை பிடிங்க. தலைவர் நம்ம எல்லாம் சேர்ந்து போடலாம். எல்லாம் ஜோரா கை தட்டுங்க. சாப்பிட்டு அப்படியே.
கை தட்டுங்க. சிறப்பான ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பேச்சாளர்லாம் நிறையா இருக்காங்க.
அடுத்து வருது பாருங்க. ஐயா
இந்த தாமத திருமணம் ஐயா சொன்னதில் நானும் ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். கேது, சந்திரன், செவ்வாய், சரிங்களா? இந்த மூணு கிரகம் வரிசையாக இருந்தாலோ இல்லை இடையில எந்த கிரகமும் இல்லாமல் இருந்தாலோ அப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தாமத திருமணம் தான். இருபத்தேழு வயசுக்கு மேலே தான் திருமணம். ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் தான் இருபத்தேழு வயசுக்கு முன்னாடி நடக்கும். அப்படி நடந்தாலும் அவங்க கணவன் மனைவியை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. எப்படின்னா வேலை ரீதியாவோ இல்லை ஏதாவது ஒரு காரணத்தினால பிரிஞ்சிருப்பாங்க. கேது, சந்திரன், செவ்வாய் மூணும் ஒரே கட்டத்தில் இருக்கலாம், இல்லை அடுத்தடுத்த கட்டத்தில் இருக்கலாம். இந்த மூணு கிரகத்துக்கு இடையில சனி இருந்தாலும் இதே ரூல்ஸ் தான். வேறு எந்த கிரகமும் இல்லைன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இருபத்தேழு வயசுக்கு மேலே தான் திருமணம். எழுதி வச்சுக்கோங்க. பத்து ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எட்டு ஜாதகம் ஒம்பது ஜாதகத்தில் இந்த ரூல்ஸ் இருக்கும். அது.